அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷராக இருங்கள் வங்கடலில் உருவானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் இனிமேல் கனமழை கொட்டை தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் இந்த வீடியோக்கு ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கடல் பகுதியில் இன்று ஒரு குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மிக கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை மிக கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாலு நாட்கள் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் ஆரஞ்சு அலர்ட் மற்றும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்பு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அண்டை நாட்கள் குறிப்பாக மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட மாவட்டங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம் ராமநாதபுரம் சிவகங்கை புதுக்கோட்டை திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தின அன்றை நாட்கள் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டி திரு அறிவிக்கப்பட்டனர் அன்றை நாட்கள் அம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்பு அறிவிக்கப்பட்டனர் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவாரூர் சென்னை கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் மட்டுமல்லாமல் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் புதுக்கோட்டை ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினெட்டாம் தின அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பாக மஞ்சள் விடுக்கப்பட்ட மாவட்டங்கள் திருவாரூர் சென்னை காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோவை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்தும் காணப்படும் நாளின் ஒரு சில பகுதிகளில் லேசான மின்னலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி இரண்டு முதல் குறைந்தபட்ச எப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சி இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தை அடுத்த மூன்று நாட்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள்ல வேண்டுமானாலும் கனமழை தொடருன தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்